தாரிங் நடந்து சில நாட்களில் சேதமடைந்த மூணார் சைலண்ட் வேலி சாலையை சீரமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி CPI போராட்டத்திற்கு தயாராகி வருகிறது. சாலை வேலைகளை குறித்து விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று CPI Devikulam மண்டல செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் கேட்டுக்கொண்டுள்ளார்.
தோட்டத் தொழிலாளி குடும்பங்களும் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் உபயோகிக்கும் சாலைதான் மூணார் சைலண்ட் வேலி சாலை. 2018இல் இந்த சாலை சேதமடைந்தது. தொடர்ந்து பல வருடங்கள் பொதுமக்கள் பயண சிரமம் அனுபவித்து வந்தனர். சேதமடைந்துள்ள சாலையில் பயண சிரமம் அதிகரித்ததோடு எதிர்ப்புகளும் அதிகரித்தது. இறுதியாக MLA fund உபயோகித்து சாலையின் தாரிங் வேலைகள் நடத்தப்பட்டது. ஆனால் தாரிங் நடந்து சில நாட்கள் கடந்த போதே சாலை சேதமடைய தொடங்கியது. இது எதிர்ப்புகளுக்கும் காரணமாகியது. சாலை வேலைகளில் அதிக அளவில் ஊழல் நடந்ததாக கூறி புகார் எழுந்தது. சாலையின் வேலைகள் மெத்தனமான முறையில் நடத்தப்பட்டதாகவும் மக்களின் கண்களில் பொடி தூவும் விதத்தில் சாலை வேலைகள் நடத்தி அதிக அளவில் ஊழல் நடத்தப்பட்டதாகவும் புகார் எழுந்தது. கவனமில்லாமல் சாலை அமைத்ததன் மூலம் சாலை தற்போது சேதமடைய காரணம் என்று CPI Devikulam மண்டலம் செயலாளர் அட்வொகேட் டி சந்திரபால் தெரிவித்துள்ளார்.
മൂന്നാർ മുതൽ സൈലന്റ് വാലി എസ്റ്റേറ്റ് പ്രദേശത്തേക്ക് പോകുന്ന പ്രധാനപ്പെട്ട റോഡ് മാർഗമാണ്. ആ റോഡ് MLA fund ഉപയോഗിച്ചാണ് നിർമ്മിച്ചിരിക്കുന്നത്. റോഡിൻ്റെ നിർമ്മാണം പൂർത്തിയായിട്ട് 3 മാസമേ ആയിട്ടുള്ളൂ. എന്നാൽ ഇന്ന് ആ റോഡ് പൊട്ടിപ്പൊളിയുകയും എല്ലാ ഭാഗത്തും തന്നെ തകർന്നു കിടക്കുകയാണ് കാര്യത്തിൽ.
சாலையின் வேலைகளில் ஒப்பந்தக்காரரும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அதிக அளவில் ஊழல் நடத்தியுள்ளனர். சாலையின் மோசமான நிலைக்கு தீர்வு காண அதிகாரிகள் தயாராகவில்லை என்றால் மக்களை ஒன்றிணைத்து கடுமையான போராட்டங்கள் நடத்த CPI தீர்மானித்துள்ளது.
ഈ റോഡിൽ നിർമ്മാണത്തിൽ അശാസ്ത്രീയമായിട്ടുള്ള വസ്തുക്കളാണ് ഈ കോൺട്രാക്റ്റുകാരൻ ഉപയോഗിച്ചിരിക്കുന്നത്. ആയതിനാൽ അഴിമതി നിരോധന നിയമപ്രകാരം കോൺട്രാക്ടിനെയും ഈ റോഡ് നിർമ്മാണത്തിന്റെ പിന്നിൽ നിൽക്കുന്ന ഉദ്യോഗസ്ഥരെയും അന്വേഷണം നടത്തി അവരെ ശിക്ഷിക്കപ്പെടണമെന്നാണ് കമ്മ്യൂണിസ്റ്റ് പാർട്ടി തീരുമാനമെടുത്തിരിക്കുന്നത്. അതുമായി ബന്ധപ്പെട്ടുകൊണ്ട് വലിയൊരു പ്രക്ഷോഭത്തിലേക്ക് CPI വരുന്നതാണ്. ഈ പ്രക്ഷോഭത്തിന്റെ ഭാഗമായി ഈ ഉദ്യോഗസ്ഥർക്കെതിരെ നടപടി സ്വീകരിക്കാനുള്ള പരാതികൾ ബഹുമാനപ്പെട്ട പൊതുമരാമത്ത് വകുപ്പിനും മന്ത്രിക്കും ബന്ധപ്പെട്ട ഉദ്യോഗസ്ഥർക്കും CPI നൽകിയിട്ടുണ്ട്.
19 கிலோமீட்டர் தூரம் மூணார் சைலண்ட் வேலி சாலை உள்ளது. தினமும் ஏராளமான வாகனங்கள் இந்த சாலையில் கடந்து செல்கின்றன. சாலையின் வேலைகள் நிறைவு செய்ய தாமதமானது பல்வேறு சிரமத்தையும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. தற்போதுள்ள சாலையின் நிலை தொடர்ந்தால் சாலை மீண்டும் பழைய நிலைமைக்கு மாறும் என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.